பழங்குடியினர்களுக்கான மருத்துவ முகாம். நீலகிரியில் வாழும் பழங்குடியினரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்தும் நோக்கில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நிகழ்வாக பழங்குடியினருக்கான மருத்துவ முகாம் ஊட்டியில் நடைபெற்றது. நீலகிரி பழங்குடியினர் நல சங்கமும் வனத்துறை, கோவை PSG மருத்துவமனையும் மாவட்ட ஊராட்சி முகமையும் இணைந்து நடத்திய முகாமில் தோடர், கோத்தர், இருளர், குறும்பர் உள்ளிட்ட பழங்குடியினரும் பழங்குடியின பள்ளி மாணவ மாணவியரும் தங்கள் உடல்நிலை குறித்து பரிசோதனை செய்து கொண்டனர். கோவை PSG மருத்துவமனை மருத்துவர் குழு சிறியோர் முதல் முதியோர் வரை சோதனையிட்டு அவர்களின் குறைபாடுகளை கண்டறிந்தனர். அதன்படி அவர்களுக்கு சிகிச்சையும் ஆலோசனையும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை நீலகிரி ஊராட்சி தலைவர் பொந்தோஸ், பழங்குடியினர் நலச்சங்க தலைவர் ஆல்வாஸ், மாவட்ட வன அலுவலர் கூடுதல் ஆட்சியர் கலந்து கொண்டு இந்த முகாமை சிறப்பித்து நடத்தினர்.
ஊராட்சி, நீலகிரி ஆதிவாசிகள் நல சங்கம் எல்லாரும் இணைந்து இரண்டாவது Medical Camp நான் லாஸ்ட் இயர் முன்னால ஒரு PSG கூட சேர்ந்து ஒன்று இதே இடத்துல நடத்தினோம். ஒரு 500 பேர் பெனிஃபிட் ஆனாங்க. இன்றைய தினம் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். பழங்குடி மக்கள் அங்கங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ண பேர் திரும்பி போனாங்க, நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். அதனால இந்த பிளேசஸ் எல்லாம் இருக்காங்க. DFO அவங்களுக்கு வந்து நம்முடைய PSG Rajendran அவர்கள்
எல்லாரும் பெனிஃபிட் ஆயிருக்காங்க. 60 பேருக்கு. சும்மா ஒரு நம்பர்ஸ்க்கு ஒரு கேம்ப் நடத்தி அதில் காமிக்கிறத விட அந்த ஒரு பையனாவது இருந்தாலும் இப்போ வந்ததில் பாருங்க, ஒரு கார்டியாலஜி ஒரு பொண்ணுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. அதுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு இப்போ ஏற்பாடு பண்ணிட்டேன் சார்.
இது வந்து 5000 சில்ட்ரன்ஸை இது பண்ணியிருக்கிறாங்க, கவர் பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட்
மூலியம் வந்தது. நான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம சிக்காக இருக்கும்போது பார்த்தா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடக்டிவான ஒரு விஷயத்தை செய்யவும் முடியாது, அதை யோசிக்கிறதுக்கான திறனுமே இருக்காது. ஸோ அதனால ஃபார் நல்ல மைண்ட் அண்ட் நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ்க்கு வந்து it is essential that we should have very good health அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு அடிப்படையாக ஒன்றா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஹெல்த் அப்படின்றது வந்து ஒரு செல்ஃப் சார்ந்த விஷயம். ஸோ நிறைய பொது நலன் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் பேசணும். வந்து எல்லாரும் வந்து இந்த விஷயத்துல ஒரு சுயநலத்தோடு இருக்கணும் அப்படின்றது வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன்.
இருக்குதோ, யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குதோ, மீட்டிங்ல இருக்காங்க.
அவராக ஒரு 6 மணிக்கு என்னை கூப்பிட்டு, சொல்லுங்க தலைவர் என்னாரு. என்ன ஏசி டிஎல்டி நம்பர் என்னோடது இருக்கும். என்ன தலைவர் என்ன?